Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அனைத்தும் அமையப்பெற்று எந்தவித தொந்தரவும் இல்லாத சூழலில் வாழ்வது ஒன்றும் அமைதி இல்லை. அது ஒரு வாழ்க்கையும் அல்ல. ஓசை இல்லாத ஒரு இடத்தில் உட்கார்ந்து யோசிப்பது அல்ல. புற சூழல்களால் பாதிக்கப்படாது இருப்பதுதான் உண்மையான அமைதி. ஆயிரம் துன்பத்திற்கு நடுவே நிச்சயம் ஒரு நாள் விடியும் என்று விடாமுயற்சியுடன் தினசரி உழைத்து கொண்டு வருகின்றார்களே, அவர்களிடம் இருப்பதுதான் அமைதி. எத்தனையோ தொல்லைகளை யார் தந்தாலும் எனக்கு நேரும் அவமானத்தை விட நான் எட்ட வேண்டிய இலக்கே பெரியது என்று எதையும் பொருட்படுத்தாது கடந்து போய்கொண்டே இருக்கிறார்களே, அவர்கள் உள்ளத்தில் இருப்பதுதான் உண்மையான அமைதி. நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய பாரத்தை சுமத்த இன்று என்னுடைய துவாரகையில் காத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் திணிந்து போராடு. இந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உன்னுடைய பாரத்தை என் மீது முழுவதுமாக நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உன்னை கடுமையாக தாக்கிக் கொண்டு இருக்கும் நோய் நொடியில் இருந்தும் அதனால் நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பண கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளில் இருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகின்றேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உன் கர்ம பலன்களை நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்பொழுது இதில் இருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னிடம் இருக்கும் பொழுது வீணாக அழாதே. அழுதது போதும். நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய். கவலைப்படாதே. அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னையே சேரும். நீ துணிந்து செல். உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ அதை பற்றி நீ கவலைப்படாதே. மனதில் அதையே நினைத்து கொண்டு இருக்காதே. என்னிடம் நம்பிக்கை வை. உனக்கு நல்ல வழி பிறக்கும். நாளை காலை பதினொரு மணிக்கு என்ன நடக்கின்றது என்று பார். நீ என்ன நினைத்தால் உனக்கு சகலமும் கிட்டும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லதே நடக்கும். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.